அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நியாய விலை கடைகள் என்று சொல்லக்கூடிய இந்த ரேஷன் கடைகளில் என்னென்ன மாதிரியான முறைகேடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த ரேஷன் கடைகள் எவ்வாறு இயங்க வேண்டும், அந்த ரேஷன் கடைகளில் முறைகேடு நடந்தால் நாம் என்ன செய்வது, இந்த கண்காணிப்பு குழு அப்படின்னா என்ன, இந்த கண்காணிப்பு குழுவினுடைய பணிகள் என்ன, நியாய விலை கடைகளில் நடைபெறக்கூடிய இந்த முறைகேடுகளை தடுப்பதற்கு அல்லது இந்த முறைகேடுகளை சரி செய்வதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நியாய விலை கடைகள் எவ்வாறு இயங்க வேண்டும் அப்படிங்கிறத கூட்டுறவுத்துறையிலேருந்தே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சில வழிமுறைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த நியாய விலை கடைகள் எவ்வாறு இயங்கணும் அப்படின்னு இந்த வழிமுறைகளை நமக்கு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் விருதுநகர் அவர்களோட சுற்றறிக்கை தான் நமக்கு கொடுத்தாங்க. இதில் என்னென்னா, அவங்க காணொலி வாயிலான ஆய்வு கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. அதில் பொது விநியோக திட்டத்தை எவ்வித புகாருக்கும் இடமின்றி திறம்பட செயல்படுத்துவது தொடர்பாக பின்வரும் அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. அதாவது நியாய விலைக் கடைகள் வந்து உரிய வேலை நேரத்தில் திறக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதாவது காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மாலை 2 மணி முதல் 6 மணி வரை. இதுதான் வந்து நியாய விலைக் கடை செயல்படக்கூடிய இந்த நேரம். இந்த நேரத்தில் அவங்க வந்து எங்கேயும் போகக்கூடாது, கட்டாயம் கடையில் தான் இருக்கணும். விற்பனையாளர் வந்து 2 அல்லது 3 நியாய விலைக் கடைகளை கூடுதல் பொறுப்பாக கவனித்து வந்தால் எந்தெந்த கிழமைகளில் எந்தெந்த நியாய விலைக் கடைகள் செயல்படுகிறது என்ற விவரத்தை நியாய விலைக் கடையோட தகவல் பலகையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட வேண்டும். இப்போ குடும்ப அட்டைதாரர்கள் வாங்கிய குடிமைப் பொருட்கள் தவிர்த்து வாங்காத பொருளுக்கும் வாங்கியதாக குறுஞ்செய்தி வருவதாக எண்ணற்ற புகார்கள் வரப்பட்டுள்ளதாகவும், புகார்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் விற்பனையாளர் மீது கிரிமினல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் உயர் அலுவலர்களின் தொலைபேசி எண்கள், குடிமைப் பொருட்களின் இருப்பு, விலை விவரங்கள் போன்றவை அடங்கிய தகவல் பலகை கட்டாயம் பேணப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. கட்டுப்பாடற்ற பொருட்களை கட்டாயப்படுத்தி விற்பனை செய்யக்கூடாது. கட்டுப்பாடற்ற பொருட்களான ஊட்டி தேயிலை, உப்பு, மஞ்சள் தூள் போன்றவைகளின் விலை விவரங்கள் அடங்கிய தகவல் பலகையை கட்டாயம் நியாய விலைக் கடையில் பொருத்தப்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. கள அலுவலர்கள் நியாய விலைக்கடை ஆய்வின் போது குறைந்தபட்சம் 10 நபர்களிடம் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். இது எல்லாமே வந்து கட்டாயம் பின்பற்றணும். ஆனால் எந்த கடையிலையுமே இதை பின்பற்றுறது இல்லை. நம்ம பொருள் வாங்க போனோம்னா பொருள் இல்லைன்னு சொல்கிறாங்க, இருப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, அடுத்த தடவை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறைபாடுகள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்ம பொதுமக்களுக்கு இருக்குது. அதை வந்து எல்லாரும் கட்டாயம் உணரணும். இப்போ நம்ம வந்து வச்ச கோரிக்கை தான். இப்போ ராஜபாளையம் வட்டத்தில் கூட்டுறவுத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழே 96 முழு நேர நியாய விலைக் கடைகளும் 30 பகுதி நேர நியாய விலைக் கடைகளும் மொத்தம் 126 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகிறது.
இக்கடைகளில் கட்டுப்பாடற்ற பொருட்கள் கட்டாயப்படுத்தி விற்கப்படுவதாகவும் கட்டாயப்படுத்தி விற்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்ட சுற்றறிக்கையின் நகலை அனுப்பும்படியும், பொதுமக்கள் கண்காணிப்பு குழு நியாய விலைக் கடைகளில் செயல்படுகிறதா என்பதை ஆய்வு செய்து கண்காணிப்பு குழு பட்டியலை அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் பொதுமக்கள் பார்வைக்கு வைத்து அதன் புகைப்பட நகலை அனுப்பி வைக்கும்படியும் நம்ம வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தோம். அதன் அடிப்படையில் ராஜபாளையம் வட்டத்திற்கு உட்பட்ட கூட்டுறவுத்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படும் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் கட்டுப்பாடற்ற பொருட்களை குடும்ப அட்டைதாரர்களிடம் கட்டாயப்படுத்தி விற்பனை செய்யக்கூடாது என அனைத்து விற்பனையாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதனை கண்காணிக்குமாறு பொது விநியோக திட்ட கள அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அந்த சுற்றறிக்கை நகலும் நம்ம கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு நியாய விலைக் கடைகளிலும் கண்காணிப்பு குழு உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டு நியமன உறுப்பினர்களின் விவரங்கள் நியாய விலைக் கடைகளின் தகவல் பலகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புகைப்படங்களை பொது விநியோக திட்ட கள அலுவலர் மூலம் தங்களின் கட்செவி வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எவ்வித புகாருக்கு இடமளிக்காமல் பணிபுரிய அனைத்து விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை வந்து நமக்கு வந்து என்னென்னா வாட்ஸ்அப்லேயே அனுப்பிட்டாங்க. முதல் தளவாய்புரத்தில் எங்கள் ஊரில் இயங்கக்கூடிய 2 நியாய விலைக் கடைகளில் இந்த கட்டுப்பாடற்ற பொருட்கள் கட்டாயப்படுத்தி விற்பனை செய்யக்கூடாதுங்கிறத A4 ஷீட்டில் எடுத்து ஒட்டியிருந்தாங்க. இதே போல் மற்ற எல்லா கடைகளுக்கும் வேணும்னு சொல்லி கேட்டிருந்ததுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 20க்கும் மேற்பட்ட கடைகளில் அதை ஒட்டி அதனுடைய புகைப்பட நகலை நமக்கு வந்து வாட்ஸ்அப் வழியாகவே அனுப்பியிருந்தாங்க. அடுத்த நாளே அந்த அறிவிப்பு எல்லாத்தையும் கிழிச்சிட்டாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்தந்த கடையில் பொருள் வாங்கக்கூடியவங்களுக்கு இது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சிருந்தால் தான் இந்த விற்பனையாளர்கள் நம்மளை வந்து ஏமாற்ற முடியாது. இப்போ இந்த கண்காணிப்பு குழு அப்படின்னு ஒன்று சொன்னோம். கண்காணிப்பு குழு வந்து 2 விதமான கண்காணிப்பு குழுக்கள் இருக்குது. ஒன்று அரசு அலுவலர்கள் ரீதியான கண்காணிப்பு குழு, இன்னொன்று பொதுமக்கள் அடங்கிய கண்காணிப்பு குழு. இப்போ இது வந்து அரசு அலுவலர்கள் அடங்கிய கண்காணிப்பு குழு. இது வந்து தமிழ்நாடு அரசிதழ் எண் 213 கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை நாள் 5/7/2017 பிரகாரம் தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு விதிகள் 2017 விதி எண் 8 படி பொது விநியோக திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கு விருதுநகர் மாவட்டம் வட்ட அளவிலான கண்காணிப்பு குழு. இது வந்து விருதுநகர் மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா வட்டங்களுக்கான கண்காணிப்பு குழு விவரமும் இருக்குது. இதில் நான் ராஜபாளையம் மட்டும் இப்போ வாசிக்கிறேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் இந்த பிடிஎஃபை பயன்படுத்திக்கோங்க. வட்டார அளவிலான கண்காணிப்பு குழு ராஜபாளையம் வட்டத்துக்கு யார் அப்படின்னா சார் ஆட்சியர் சிவகாசி அவங்க வந்து தலைவராக இருக்கிறாங்க. ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து உறுப்பினராக இருக்கிறாங்க. வட்டாட்சியர் வந்து உறுப்பினராக இருக்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதியாக திரு துரை கற்பகராஜ், அதாவது ஒன்றிய குழுவினுடைய துணைத் தலைவர் அவங்க உறுப்பினராக இருக்கிறாங்க. நுகர்வோர் அமைப்பு நாம் பயணிக்கக்கூடிய விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு மனோகரன் சாமுவேல் அவர்கள் ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. அதுபோக குடிமைப்பொருள் வழங்கல் துறையினுடைய தனி வட்டாட்சியர் அவர் வந்து இதில் கூட்டுநராக இருக்கிறாங்க. கூட்டுறவு இயக்கத்தில் ஈடுபாடு கொண்ட ஒரு நபர் திரு ரவிக்குமார் அப்படிங்கிறவங்க இதில் உறுப்பினராக இருக்கிறாங்க.
அது போக இதில் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருவர் உறுப்பினராக இருக்கணும். அவங்க ராஜபாளையத்தை சேர்ந்த மனோ அப்படிங்கிறவங்க ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. அதுபோல் மாற்றுத்திறனாளி பெண் ஒருத்தவங்க உறுப்பினராக இருக்கணும். ராஜபாளையத்தை சேர்ந்த ச. கோட்டையம்மாள் அவங்க ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. அதுபோக இஸ்லாமியர் ஒருத்தர் உறுப்பினராக இருக்கணும். ராஜபாளையத்தை சேர்ந்த முகமது கான் அவங்க ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. இது போல் 10 உறுப்பினர்கள். இப்போ இந்த 10 உறுப்பினர்களில் 6 பேர் அரசு துறை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, ஒரு தன்னார்வ நுகர்வோர் அமைப்பு. அது போக மீதி 4 வந்து நம்ம பொதுமக்களாக இருக்கணும் இந்த கண்காணிப்பு குழுவில். இந்த கண்காணிப்பு குழுவினுடைய பட்டியலை அனைத்து நியாய விலைக் கடைகள்லையும் ஒட்டியிருக்கணும். அது போக பொதுமக்கள் அடங்கிய கண்காணிப்பு குழு, இது வந்து ஒரு 10 பேர் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருந்தது. இப்போ நமக்கு கொடுத்த பதிலின்படி வெறும் 5 பேர் மட்டும்தான், அதில் பொதுமக்கள் மட்டும்தான் இருக்க முடியும். இப்போ இந்த நியாய விலைக் கடைகளில் என்னென்ன முறைகேடுகள்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னா, அரிசியை வந்து விற்கிறாங்க, மற்ற எல்லா பொருட்களையுமே விற்கிறாங்க. அது நம்ம கண்கூடாவே தெரியும். அது போக யார் யாரெல்லாம் வெளியூரில் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு கடைக்கு எத்தனை அட்டைதாரர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது அந்த கடை விற்பனையாளருக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும். அதற்கு ஏற்றபடி தான் பொருளே வந்து அனுப்புவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க பொருள் இல்லை அப்படின்னு எதை வச்சு சொல்கிறாங்க? நீங்கள் அந்த நேரமே வந்து மொபைல் அப்ளிகேஷன்லேயோ இல்லை அதுக்குன்னு குறுஞ்செய்தி அனுப்புறதுக்கு ஒரு எண் கொடுத்துருக்காங்க, அதுலேயோ நீங்கள் அனுப்புனீங்கன்னா அப்போ என்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு இப்போ வெளியூரில் ஒரு சிலர் இருப்பாங்க, ஆனால் அவங்களோட குடும்ப அட்டை இங்கே இருக்கும். அப்படி யார் யாரெல்லாம் வெளியூரில் இருக்காங்க அப்படிங்கிற விவரம் இவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு போடுறதுக்கு பதிலாக அந்த பொருட்களை பதுக்கி அதை வந்து விற்பனை செய்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். அதே போல் நம்ம பொருள் கேட்க போகிறோம், பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்க. ஒரு சிலர் விவரமானவங்க பேசி வாங்கிடுறாங்க, ஒரு சிலர் அப்படியே வந்துடுறாங்க, சரி இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் அப்படின்னு. இன்னொரு நாள் நம்ம போய் கேட்டோம்னா, ஏற்கனவே நீங்கள் முன்னாடியே வந்து வாங்க வேண்டியதுதானே, இப்போ எதுக்கு வந்து வாங்குறீங்க, இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ அந்த பொருளை நம்ம வாங்க முடியாமல் போயிடும். அப்போ அந்த பொருட்களையும் இவங்க கள்ளச்சந்தையில் விற்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 20 பேர் 30 பேர் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னா அங்கே டீ போடுவாங்க. அந்த டீக்கு சீனி வந்து நம்ம இந்த ரேஷன் கடை சீனி தான் போகுது. அதை நான் கண்கூடாவே பார்த்துருக்கேன் பல நிறுவனங்களில். அப்போ இதற்கென்றே ஆட்கள் இருக்காங்க. ரேஷன் கடை சீனியை வாங்கி இந்த மாதிரி கடைகளுக்கு விற்கக்கூடிய நபர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால் இது போன்ற முறைகேடுகள்லாம் நடக்குது அப்படின்னா நம்ம உடனடியாக இந்த கண்காணிப்பு குழு மூலமாக மட்டும்தான் தடுக்க முடியும். அங்கே இருக்கக்கூடிய புகார் பதிவேட்டில் பதிவு செய்யணும், வட்டார அளவிலான கண்காணிப்பு அவங்கக்கிட்ட புகார் அளிக்கணும். இல்லைன்னா பொதுமக்கள் அடங்கிய கண்காணிப்பு குழுவாக இருக்கக்கூடிய அதில் நம்ம இடம்பெறணும். அந்த கண்காணிப்பு குழுக்கள் மூலமாக மட்டுமே தான் இதை தடுக்க முடியும். இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த கண்காணிப்பு குழுவே வந்து இவங்களுக்கு சாதகமான ஆட்களாக வந்து போட்டுக்கிட்டு அந்த கண்காணிப்பு குழுவோட நோக்கத்தையே வந்து சிதைக்கிற மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் கண்காணிப்பு குழு என்பது மிக மிக அவசியம். இந்த நியாய விலைக் கடைகளில் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை நாம் இதன் மூலம் மட்டுமே தான் தடுக்க முடியும்.
இப்போ இந்த பொதுமக்கள் அடங்கிய கண்காணிப்பு குழு வந்து இதுதான். அனைத்து நியாய விலைக் கடைகளுக்கும் 5 நபர்கள், அதாவது ஒரு உள்ளாட்சி உறுப்பினர், வார்டு உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் சரி, யாராவது ஒரு உள்ளாட்சி உறுப்பினர் ஒருத்தர் இருக்கணும். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் அதில் ஒருத்தர் இருக்கணும். மகளிர் சுய உதவிக்குழுவினுடைய உறுப்பினர்கள் ஒருத்தர் இருக்கணும். சமூக ஆர்வலர் ஒருவர் அதில் இடம்பெறணும். பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் வந்து இதில் இருக்கணும். மொத்தம் 5 பேர் கொண்ட கண்காணிப்பு குழு வந்து கட்டாயம் இருக்கணும். மேலும் ராஜபாளையம் வட்டம் தளவாய்புரத்தில் உள்ள நியாய விலைக் கடைகளிலும் கண்காணிப்பு குழு உறுப்பினர்கள் பட்டியல் ஒட்டப்பட்டு பின்பு நீக்கப்பட்டுள்ளது எனவும், தளவாய்புரத்தில் உள்ள கண்காணிப்பு குழுவை கலைத்துவிட்டு புதிய கண்காணிப்பு குழு உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மனுதாரர் தெரிவித்த 2 நியாய விலைக் கடைகளிலும் கண்காணிப்பு குழு பட்டியல் ஒட்டப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. அதாவது வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுவும் அந்த நியாய விலைக்கடை வெளியில் ஒட்டியிருக்கணும். அது போக அந்தந்த கடைக்கென்று பொதுமக்கள் அடங்கிய கண்காணிப்பு குழு 5 நபர்கள் கொண்ட கண்காணிப்பு குழு இருக்கணும். அந்த பட்டியலும் இந்த அனைத்து நியாய விலைக் கடைகளையும் ஒட்டியிருக்கணும். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவரும் உங்களுடைய நியாய விலைக் கடையில் இந்த கண்காணிப்பு குழு பட்டியல் இருக்கான்னு பாருங்கள். இல்லைனா இந்த கண்காணிப்பு குழு பட்டியலை ஒட்ட சொல்லுங்கள். இதில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை பதிவேட்டில் பதிவு செய்யுங்க. கண்காணிப்பு குழு உறுப்பினர்கள்ட்ட சொல்லுங்கள். குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அலுவலர்களினுடைய தொடர்பு எண்கள் இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா தொடர்பு எண்களை எழுதி போட சொல்லுங்கள். இது எல்லாமே நியாய விலைக் கடைகளில் இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நீங்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக தெரிவித்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைங்க. இப்போ நியாய விலைக் கடைகள் எவ்வாறு இயங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன மாதிரியான முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த முறைகேடுகளை எவ்வாறெல்லாம் நாம் வந்து சரி செய்வது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த காணொளி வாயிலாக நாம் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ரேஷன் கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வரும்போது நமக்கு எப்படி குறுஞ்செய்தி வருதோ அதே போல் எந்தெந்த தேதிகளில் என்னென்ன பொருட்கள் வழங்கப்பட இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு குறுஞ்செய்தியாக எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அனுப்பணும் அப்படிங்கிறத நம்மளோட கோரிக்கை. ஏன்னா பல நியாய விலை கடைகளில் எந்தெந்த தேதியில் எந்தெந்த பொருள் கொடுக்குறாங்கங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பெரும்பாலும் வந்து இந்த குடும்ப அட்டைதாரர்கள் நியாய விலை கடைகளில் போய் பொருட்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய எல்லாருமே கூலி வேலைக்கு செல்லக்கூடியவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு எப்படினாலும் தகவல் தெரிஞ்சிடும். ஆனால் வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு அந்த தகவல் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எந்தெந்த தேதியில் எந்தெந்த பொருள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு முன் திட்டமிடலை தமிழ்நாடு அரசு வந்து அந்தந்த நியாய விலை கடைகள் மூலமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து குறுஞ்செய்தியாக அனுப்பணும் அப்படிங்கிறதா நம்மளோட கோரிக்கை. இல்லைப்பா ஒரு மாதத்தில் எந்தெந்த தேதியில் நம்ம வழங்க முடியும் அப்படிங்கிறத முன்பே நம்ம திட்டமிட்டு அதை வந்து குறுஞ்செய்தியாக அனுப்ப முடியாது அப்படின்னா கூட, நாளைக்கு அரிசி கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கென்று தனியாக ஒரு குறுஞ்செய்தி. இப்போல்லாம் வந்து இயந்திரம் தானே, ஒரு பட்டணை தட்டினாலே குறுஞ்செய்தி வந்துடும். நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதே நமக்கு வந்து செய்தியாக வரும்போது என்ன போட போகிறாங்க அப்படிங்கிறதும் செய்தியாக வந்துட்டால் நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதான் நம்மளோட கோரிக்கை. அதனால் தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். சரி, இதையெல்லாம் யார் சரி பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஊராட்சி நிர்வாகம் வெறும் சாலை அமைத்தல், கட்டிடம் கட்டுதல், வரிகளை வசூலித்தல் இது மட்டுமே ஒரு ஊராட்சி நிர்வாகத்தோட கடமை இல்லை. நம்ம இந்த காணொலியில் பார்த்த மாதிரி கண்காணிப்பு குழு அப்படின்னு இந்த குழுவை கிராம சபையிலே அங்கீகரித்து அந்தந்த ஊராட்சி நிர்வாகங்களுக்கு கீழே எத்தனை கடைகள் இருக்கோ அந்த கடைகளுக்கு இந்த ஊராட்சி நிர்வாகங்களே கொடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் கிராம சபை கூட்டங்களில் இந்த நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் கட்டாயம் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் விதி. ஆனால் ஊராட்சி நிர்வாகத்திலேருந்து அவங்கள கூப்பிடுறதும் கிடையாது, அவங்களும் எந்த கிராம சபையிலையும் கலந்துக்கிறது கிடையாது. இது ஒரு சம்பிரதாயமாகவே இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நியாய விலைக்கடை, ஊராட்சி நிர்வாகம், மக்கள் என்பது எல்லாமே தனித்தனியாக இயங்கக்கூடிய அமைப்பு இல்லை. இது எல்லாமே மக்களுக்காக அமைக்கப்பட்டது தான் இந்த நியாய விலைக்கடைகள், மக்களுக்காக அமைக்கப்பட்டது தான் இந்த ஊராட்சி நிர்வாகம். அதனால் ஊராட்சி நிர்வாகமே தாமாக முன்வந்து இந்த நியாய விலைக்கடைகளில் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை தடுப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை வந்து ஊராட்சி நிர்வாகமே தாராளமாக செய்யலாம். அதை செய்யாத பட்சத்தில் நாம் பொதுமக்களாகிய நாம் இந்த கண்காணிப்பு குழுவில் நம்ம இல்லை, இந்த கண்காணிப்பு குழுனா என்னன்னே நமக்கு தெரியலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம் முறைகேடுகளை எவ்வாறு தடுப்பது அப்படின்னா, அந்தந்த நியாய விலைக்கடைகளில் வட்டார அளவிலான வட்ட வழங்கல் அலுவலர், மாவட்ட வழங்கல் அலுவலர் இவங்களுடைய தொலைபேசி எண்கள் மற்றும் அலுவலக எண்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அதை குறிப்பிடலை அப்படின்னா நம்மளே வந்து TNEPDS அப்படின்னு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது, அதையும் நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு கடையில் என்னென்ன பொருட்கள் இருப்பு இருக்குது அப்படிங்கிற விவரத்தை அதில் நம்ம பார்த்துக்கலாம். TNPDS அப்படின்னு இணையதளம் இருக்குது, அந்த இணையதளத்தில் நம்ம புகார்களை தெரிவிக்கலாம். அந்த இணையதள முகவரியிலேயே எல்லாருடைய தொடர்பு எண்களும் இருக்குது. கண்காணிப்பு குழு, வட்டார அளவிலான கண்காணிப்பு குழு, மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழு, அது போக பறக்கும் படை, இந்த ரேஷன் அரிசி கடத்தல் இது தொடர்பான புகார்களை வந்து தெரிவிக்கிறதுக்கான அனைத்து தொலைபேசி எண்களுமே இந்த இணையதளத்தில் இருக்கும். அதை வந்து நாம் கட்டாயம் பயன்படுத்தணும். எல்லா நியாய விலை கடைகள்லையும் பொருள் என்ன இருப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து டெய்லி குறிப்பிடணும். அதே போல் புகார் பதிவேடு அனைத்து நியாய விலை கடைகள்லையும் பராமரிக்கணும். நீங்கள் புகார் பதிவேடு இருக்கான்னு பாருங்கள், பதிவேடு இல்லைன்னா பதிவேடை வைக்க சொல்லுங்கள், அதில் உங்களோட குறைகளை வந்து பதிவு செய்யுங்க. தொலைபேசி எண்கள் இல்லைன்னா தொலைபேசி எண்கள் எழுதி போட சொல்லுங்கள். கண்காணிப்பு குழு இருக்கான்னு பார்த்து அந்த கண்காணிப்பு குழு பட்டியலை வந்து வெளியில் ஒட்ட சொல்லுங்கள். கண்காணிப்பு குழு இல்லைன்னா புதிதாக கண்காணிப்பு குழுவை உருவாக்க சொல்லுங்கள். இதுபோல் நாம் தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் இந்த நியாய விலை கடைகளில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை வந்து நாம் தடுக்கலாம். இதை ஏன் நாம் தடுக்கணும், அரசு இதை செய்ய மாட்டாங்களா அப்படின்னா அரசுக்கு தான் முழு பொறுப்பு இருக்குது. அரசு அதை செய்யாத பட்சத்தில் நம்ம தான் செய்யணும். ஏன்னா நம்ம தான் காசு கொடுத்து பொருளை வாங்குகிறோம். இதை நாமே சரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறது ஏன் அப்படின்னா நம்முடைய உரிமை அது. ஏன்னா நாம் அரசுக்கு வரி செலுத்துகிறோம், அந்த வரியில தான் இந்த துறைகள்லாம் இயங்குது, அரசு அலுவலர்கள் இயங்குறாங்க. அதனால் இதை முழுவதும் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது என்பதை உணர்ந்து அனைவரும் செயல்படும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கூடுதலாக என்ன அப்படின்னா, கடந்த 24/12/2024 அன்று ராஜபாளையத்தில் விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் அமைப்பில் தேசிய நுகர்வோர் தின விழாவில் இந்த ராஜபாளையம் வட்டார வழங்கல் அலுவலர் அவர்களை வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கூப்பிட்டிருந்தோம். அதில் விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தின் சார்பாக நாம் வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா, மளிகை கடையில் நம்ம போய் எப்படி நமக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிறோமோ அதே போல் தான் இந்த நியாய விலை கடைகளில் ஒரு மாதத்திற்கு தேவையான பொருளை நாம் அந்த மாதத்தில் எந்த நேரத்தில்னாலும் நம்ம போய், அதாவது பணி நேரத்தில் போய் நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ஒரே நாளில் வாங்குறதுக்கான ஒரு முன்னெடுப்பை நீங்கள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம கோரிக்கையை அவங்ககிட்ட வச்சுருக்கோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு பொருள் வந்ததுன்னா நம்ம கொடுத்துருவோம், பொருள் வந்து ஒரே நேரத்தில் எல்லா பொருளும் வர்றதில்ல, எப்பப்போ எந்தெந்த பொருள் வருதோ அப்பப்போ தான் அந்த பொருளை நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. அதனால் தொடர்ந்து நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து விற்பனையாளர்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. விற்பனையாளர்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் மக்கள் பணியாளர்கள், மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதைத்தான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர அவங்கள கட்டாயப்படுத்தி நீங்கள் இதை வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதான் விதி. அந்த விதிகளுக்கு உட்பட்டு இயங்குங்க அப்படிங்கிறதான் இந்த நியாய விலைக்கடை விற்பனையாளர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக நாம் கோரிக்கை வைக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.